திமுக அரசை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்த பிறகுதான் தமிழகத்தில் பாலங்கள் அதிகமாக கட்டப்பட்டது அப்படின்னு ஒரு பொதுவான பேச்சு இருக்கும். இப்போ நாமக்கல் இங்க இருக்கக்கூடிய பள்ளிப்பாளையத்துல ஒரு பாலம் திறப்பு விழா இன்று காலை தான் நடந்திருக்கு. அந்த பாலம் வந்து பிப்ரவரி மாதமே ரெடியாகி விட்டதாகவும் முதல்வரின் டைம் கிடைக்காததுனால அது இப்போதான் அதற்கான ஒரு விடிவு காலம் வந்து பாலம் திறக்கப்பட்டிருக்கு இன்னைக்கு காலையில. பாலம் திறந்ததுலேருந்தே காலையிலேருந்து சமூக வலைதளங்களாகட்டும் டிவிகளாகட்டும் எல்லாத்துலேயும் ஒரே காட்சி தான் ஓடுது. பாலம் வந்து திறந்த பொழுதே சேதம் அடைந்திருக்கிறது, அதில் இருந்தக்கூடிய காரைகள் பெயர்ந்து விழுகிறது அப்படிங்கிற மாதிரியான தொடர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. மாவட்ட ஆட்சியரும் போய் கூடுதலாக அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆசியன் டெவலப்மெண்ட் பேங்க், அந்த பேங்க்லேருந்து தான் அந்த பாலத்தை கட்டியிருக்காங்க போல இருக்கு, அந்த ஃபண்டுலேருந்து அந்த கன்சல்டன்ட்டையும் கூட்டிகிட்டு வந்து மாவட்ட ஆட்சியர் பத்திரிகைக்காரங்களுக்கு முன்னாடி அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இது டிசைன் தாங்க, அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம், அது அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நெடுஞ்சாலைத்துறையை சேர்ந்த ஒரு ஆளை காட்டிட்டு இவர் பேசுவார், உங்களுக்கு என்னெல்லாம் சந்தேகம் இருக்கோ இவர் திருத்தி வைப்பான்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் அந்த மக்களுடைய கொதிப்பு இன்னும் அடங்கலை, இது சரியான முறையில் பாலம் கட்டப்படலை அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படிங்கிறது தான் அந்த பழமொழி தான் ஞாபகம் வருது. ஏன்னா மற்றவர்கள் ஆட்சி செய்யும் பொழுது அவர்கள் செய்யக்கூடிய திட்டங்களை வந்து இப்படித்தான் ஒரு பொய்யான விஷயங்களை எல்லாம் பரப்புனாங்க. அப்போ அவங்களுக்கு இனிச்சது. இப்போ வந்து இதே போல் விஷயங்கள் வரும் பொழுது பதட்டம் அடைகிறாங்க. தேவையில்லாமல் பதற்றத்தை மக்கள் மத்தியில் நீங்கள் கொண்டு போகிறீங்க, இதை மாவட்ட நிர்வாகம் பார்த்துட்டு சும்மா இருக்காது அந்த மாதிரி எச்சரிக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்டர் வந்து வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன், நானே அழைச்சிட்டு போகிறேன் அப்படிங்கிறப்ப அவங்க காட்டுற இடத்துக்கு அவங்க போகிறதுக்கு தயாராக இல்லை. இப்போ உங்களுக்கு இதோட சேர்த்து, அதாவது இந்த அம்மா கலெக்டர் படிச்சிருக்கிறவங்க, படிக்காத ஒரு ஆள், படிக்காதன்னா அவங்களும் படிச்சிருக்காங்க, சர்டிஃபிகேட்டில் படிச்சிருக்காங்க, ப்ளீச்சிங் பவுட்ரு மாதிரி இல்லை அப்படின்னு ஒன்று, அப்படின்னா இது பான்ஸா அப்படின்னு அவங்க கிண்டலாக கேட்டது ஒன்று. அதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் தெரில. பட் இவங்க படித்தவங்கிறதுனால ஒரு டெக்னிக்கல் ஆள்லாம் பக்கத்தில் வச்சுட்டு வந்து சமாளிக்கிறாங்க. டெல்லியிலேருந்து இவர் வந்திருக்காரு. அதாவது உள்ளூர் ஆள் சொன்னால் நம்ப மாட்டான், வெளியிலேருந்து வந்து சொன்னால் நம்புவான் அப்படிங்கிறதுக்காக அதை தயாராக அதையும் அழைச்சிட்டு வந்திருக்காங்க. சார் நீங்கள் சொல்லுங்கள் சார் அப்படின்னா அவர் இங்கிலீஷில் சொல்ல, அதை இந்த அம்மா டிரான்ஸ்லேட் பண்ண, அது ரிப்போர்ட்டருக்கு தெரியாதுன்னு அவங்க நினச்சிட்டு இது பண்ணாங்களா இல்லை அந்த பொதுமக்களுக்கு புரிய வைக்கணும்னு நினச்சாங்களான்னு தெரில. இந்த பாலம் விஷயத்தில் நமக்கு ரெண்டு விதமான பார்வைகள் இருக்குது. ஒன்று, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சில நேரங்களில் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துருக்கிறதுனால இது முழுவதுமாக அந்த மாவட்ட நிர்வாகமோ அந்த இன்ஜினியர் சொல்கிறதெல்லாம் பொய் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் நீங்கள் எப்படி இதற்கு முன் செயல்பட்டீர்கள்ங்கிறத வச்சு பார்க்கும் பொழுது உனக்கு வேணும், இன்னும் வேணும் அப்படின்னு சொல்ல தான் தோணுது. இன்னொன்று, உங்களுடைய ட்ராக் ரெக்கார்டையும் பார்த்ததுனால மக்களுக்கு இயல்புலேயே ஒரு பயம் வர்றதையும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா 16 கோடி ரூபா செலவு பண்ணி தண்டாரம்பட்டில் கட்டின பாலம் அடித்த மலையில் அள்ளிட்டு போயிடுச்சு.
மழை பெஞ்சா அப்படித்தான் போகும் அப்படின்னு அதுக்கு வந்து அமைச்சரும் கூட விளக்கம் சொன்னார். அதுக்கப்புறம் அவங்க பேப்பர் ரோஸ்ட்டு மாதிரி ரோடு போடுறது, அதை கையால் அப்படியே பாலம் பாலமாக மக்கள் எடுக்கிறது, ஜல்ஜீவன் திட்டத்தில் குழாய் இருக்கும் ஆனால் இணைப்பே இருக்காது, இது போலலாம் இவங்க ஏற்கனவே பல திட்டங்களை அற்புதமான முறையில் மக்கள் மத்தியிலே இந்த மீடியாக்கள் காட்டினதுனால இதெல்லாம் பார்த்த மக்கள் இது மட்டும் ஒழுங்காக பண்ணியிருக்க போறானுங்க அப்படின்னு இயல்பாகவே அவங்களுக்கு வரக்கூடிய அச்சம் பதற்றம் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடிஞ்சது. ஆனால் அந்த இன்ஜினியர்ஸ் ஒரு சில விஷயம் சொல்கிறாங்க, அந்த கட்டை கொஞ்ச நாளைக்கு பிறகு அதுவே மக்கி இதாகிடும், அதை வந்து டெக்னிக்கலாக அது நம்ம அப்படி தான் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வெயிட் பியரிங் இதெல்லாம் எவ்வளோ டன் லாரியெல்லாம் நாங்கள் ஏற்றி ஆல்ரெடி டெஸ்ட் பண்ணிட்டோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தைரியமாக வாகனங்கள் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் டெக்னிக்கல் பார்ட், அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். இப்போ கன்னியாகுமரியிலேருந்து திருவனந்தபுரம் போகணுன்னா அந்த நேரத்தில் வந்து கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆகும். காரணம் என்னென்னா, அந்த மார்த்தாண்டம் பக்கத்தில், இந்த குழித்துறை மார்த்தாண்டம் பக்கத்தில் அவ்வளோ குறுகலாக இருக்கும். அதை நீங்கள் போயிட்டு எய்த்தாப்புலையும் வண்டி வந்ததுன்னா அவ்வளோ சீக்கிரம் உங்களால் கடந்து போக முடியாது. அப்பொழுதுதான் நான் அமைச்சராக இருந்த பொன் ராதாகிருஷ்ணன் அந்த தொகுதியோட எம்பி, அதில் இங்கே வந்து பாலம் கட்டணும் அப்படிங்கிறப்ப அது குறுகலான இடம், நிறைய கட்டடங்கள், அதுவும் குறிப்பாக அந்த மார்த்தாண்டம் பகுதி வந்து மார்க்கெட் ஏரியா, நிறைய கடைகள், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே இருந்த பகுதி. ஸோ இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஸ்பெஷல் அப்ரூவல் வாங்கி நிதின் கட்கரி அவர்கிட்ட, அதாவது குறைந்த அந்த அளவுக்கான இருக்கக்கூடிய இடத்துக்கு பாலம் கட்டணும், அதுவும் ஸ்டீல் பாலம் கட்டணும், எல்லாம் ஃபுல்லாக இதை கட்டினா பிரச்சனை ஆகிடும், அது பல சிக்கல்கள் வரும் அப்படிங்கிறதுனால அந்த இது வந்தது. அதுக்கப்புறம் அந்த பெரிய அளவில் இனாகிரேஷன் நடந்தது. கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் அதில் கலந்துக்கிட்டு அந்த பாலத்திலே எல்லாம் நடந்து வந்தாங்க. வேறு எங்கும் செய்ய முடியாத மாதிரி இங்கே வித்தியாசமாக செஞ்சாங்க. இந்த பாலத்தை பாருங்க, கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டர் அது போகும். ஃபுல்லாக சீனரி சார், பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே தென்னந்தோப்புகளாக இருக்கும், அது நல்லா இருக்கும் பார்க்க இருக்கிறது. ஒரு 2 லட்சம் பேர் வந்து பார்வையாளர்கள் வந்து பாலத்தில் அப்படி இப்படி நடந்து போகிறாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு ஒரு குரூப்பு, அது குறிப்பாக இந்த திமுக காங்கிரஸ்காரர்கள் என்னென்னா, பாலம் ஆடுது, காரை அப்படியே கீழே விழுவுது, தண்ணி மழை பெஞ்சா தண்ணி கீழே ஓடுது, இப்படியெல்லாம் அந்த பாலத்தை பற்றி பல அவதூறுகளை பரப்புனாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய கன்னியாகுமரியிலிருந்து மலையை வெட்டி கனிம வள கொள்ளை நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த லாரியெல்லாம் எங்கடா போகுதுன்னா திருவனந்தபுரம் போகுது. எது வழியா போகுதுன்னா அந்த பாலம் வழியா. கனிம வள லாரி அது ஒரே நேரத்தில் ஒரு 100-150 லாரி அடுத்தடுத்து போகுதுன்னா அந்த வெயிட்டை அந்த பாலம் தாங்குது தானே. இப்போ எப்படி அது ஆடாம இருக்குது? காரணம், இவர்கள் செய்தது வந்து பாஜக, யாரும் செய்ய முடியாது செய்து காட்டியது பாஜக அப்படிங்கிற வைத்தறிச்சல்ல பாலமே இதெல்லாம் சாத்தியமே இல்லைன்னு அப்பொழுது இருந்த திமுக எம்பி சொன்னார்.
சாதித்து காட்டியது பாஜக. அந்த வைத்தறிச்சல்ல இது ஆடுது ஓடுது அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ மக்கள் கேட்குறாங்க, இப்போ கையை வச்ச உடனே அந்த காங்கிரீட் எப்படிங்க கையை வச்ச உடனே கீழே வரும், அது என்ன மண்ணு சோறுலையா கட்டி இருக்குது, இப்படி பிடிச்சி இழுக்கிறோம் அப்படின்னு. இல்லை இல்லை ஒரு சில இடத்துல தானே அப்படிங்கிறது, முக்கால்வாசி இடத்துல இருக்கு, வாங்க காட்டுறேன் அப்படின்னு திரும்ப திரும்ப இந்த ரிப்போர்ட்டர் கூப்பிடுறாரு. அரசு அதிகாரிகள் போகிறதுக்கும் பயப்படுறாங்க, அந்த கான்ட்ராக்டரு, அதுக்கப்புறம் அவங்க இன்ஜினியர், இவங்க போகிறதுக்கும். நாங்கள் திரும்ப ஒரு டெஸ்ட் பண்ணுறோம், ஏன்னா ஜஸ்ட் லைக் that இந்த திட்டத்தை இதோட முடிச்சுட்டு போகிறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை. ஏன்னா அவங்க சொல்கிறது அது ஒரு வேலிடேஷன். 7 வருடத்திற்கு மெயின்டெனன்ஸ் இந்த கான்ட்ராக்டர் தான் இருக்க போகிறாரு. இங்கே நடந்த எந்த தவறு நடந்தாலும் அதற்கு ஜவாப்தாரி அவர் தான், அவர் தான் அதற்கு மீண்டும் செலவு செய்யணும், அவர் தான் அந்த சரி செய்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது. நமக்கு என்னன்னா அவசர அவசரமாக இந்த பாலம் திறக்கப்பட்டது ஒன்று, இது சரி செய்யப்படாமல் இன்னும் சொல்ல போனால் பெயிண்டே அடிக்கலை. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, இப்போதான் அதுக்கு கான்ட்ராக்டே கொடுத்துருக்கோம், என்ன விதமான பெயிண்ட் அடிக்கிறது அப்படின்னு ஒவ்வொருத்தவங்க ஒரு சஜஷன் சொல்றாங்க அப்படின்லாம் அவர் ஏதோ சொல்லிட்டு இருந்தாரு. அது ஏதாவது பகுத்தறிவுள்ள திமுக ஏதாவது ராசி பலன் பார்க்குமா? ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய கொங்கு மண்டலம் அந்த இது பக்கத்தில் தான் இப்போ இன்சார்ஜ். ஒரு 4 நட்சத்திரம்லாம் பார்த்து இந்த கலரில் பெயிண்ட் அடிக்கணும், அப்பொழுதுதான் கொங்கு மண்டலம் எங்கள் கைவசம் வரும் அப்படின்னு யாராவது ஜோசியர் சொன்ன பிறகு அடிக்க போறாங்களான்னு தெரியல. ஆனாலும் திமுகவுடைய ட்ராக் ரெக்கார்டை பார்த்த மக்களுக்கு இந்த அச்சம் வருவது இயற்கை தான். இதை அந்த அச்சத்தை போக்கி அதில் சுலபமாக அங்கே போக்குவரத்து நடைபெறுவதற்கு மாவட்ட நிர்வாகமும் நெடுஞ்சாலைத்துறையும். இப்போ என்னன்னா, இப்போ அது சம்பந்தமாக அந்த ஊரில் பள்ளிப்பாளையத்தில் ஒரு சாமானியர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. அவருக்கு எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் பாருங்க. இவங்க சொல்றதெல்லாம் நம்ப முடியாதுங்க, மத்திய அரசுலேருந்து ஒரு ஆள், நேஷனல் ஹைவேஸ்லேருந்து வந்து ஒரு ஆள் செக் பண்ணி சொல்லணுங்க, டெல்லியிலேருந்து வந்து சொல்லணுங்க, அப்போதாங்க நாங்கள் நம்புவோம் அப்படின்னா இவர்களை பற்றி அவர்கள் எந்த 1% கூட நம்ப தயாராக இல்லை. யாரு? சாமானிய மக்கள் அப்படிங்கிறது தான் அந்த செய்தியில நமக்கு தெரியுது. திமுக அதில் எவ்வளவு கட்டிங் வாங்கிருக்கு, கமிஷன் வாங்கிருக்கு, அந்த விஷயத்துக்கெல்லாம் நம்ம போகல.
இல்லை, அதோட மொத்த மதிப்பீடு எவ்வளவுங்கிறத சொல்லவே இல்லை.
அதான் 424 கோடி ரூபாய்.
நீங்க சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
அந்த அமௌண்ட்டை பார்த்து தான் அந்த மக்களுக்கே இப்போ பயம் வருது. 424 கோடி ரூபாய்க்கு அப்படியே அந்த காசை போட்டு அந்த ப்ராஜெக்ட் நடந்திருக்குமா? ஏன்னா அவங்களும் சொல்கிறாங்க, திரும்ப திரும்ப இந்த கலெக்டர் சொல்கிறது என்னென்னா, ஏசியன் பேங்க்லேருந்து வாங்கின அவங்க ப்ராஜெக்ட், அதை வந்து அவங்க தே சி டு it இது வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கணும், அந்த ப்ராஜெக்டை ஆரம்பிச்சதுன்னு முடிகிற வரைக்கும் எவ்வளவு அப்ரூவலுக்கு ஒவ்வொரு இதையும் அவங்க ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி தான் பண்ணியிருப்பாங்க. ஃபேஸ் பேசிஸில் இந்த ப்ரோக்ராம் ப்ராஜெக்ட் நடந்திருக்கு, அப்பப்போ தர இதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம், செக் பண்ணியிருப்பாங்க. அப்படின்னா என்னென்னா, அவன் ஒழுங்காக பார்த்துருப்பான், நாங்கள் பார்த்துருந்தா கூட அப்படி ஒழுங்காக நாங்கள் செய்ய மாட்டோம்னு அவங்க சொல்லாமல் சொல்கிறாங்களான்னு தெரில. ப்ராஜெக்ட் அவங்களுது, ப்ராஜெக்ட் அவங்களுதுன்னு அவங்கள திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். கட்டிங் கமிஷன் இல்லாமல் அந்த பாலம் சரியாக கட்டப்பட்டிருந்தாலும் மகிழ்ச்சி.